கிறிஸ்துவில் அன்புக்குரிய இறை மக்களே, நமது கோவை மறை மாவட்டத்திலே காரமடையில் அமைந்துள்ள புனித மகதலா மரியா ஆலயத்திலே புனித மகதலா மரியா என்பவர் யார்? ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு முதன் முதலாக இந்த மகதலா மரியாவுக்கு தான் காட்சி கொடுத்தார்கள். இவர் திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சென்று சீடர்களுக்கு அறிவித்த பிற்பாடுதான் சீடர்கள் வந்து இயேசுவை காண்கிறார்கள். ஆகவே பிரியமானவர்கள், இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான புனிதையை பாதுகாவலாக கொண்டிருக்கிறோம். புதிய யூடியூப் சேனல் ஒன்றை நாங்கள் துவங்குகின்றோம். நமது மறை மாவட்டத்திலேயே புனித மகதலா மரியாவுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு ஆலயம் இந்த ஆலயம்தான். அநேக மக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனுடைய ஆசீரை நிறைவாக பெற்று செல்லுகின்றனர். ஏதோ இந்த யூடியூப் சேனல் வழியாக இங்கு நடைபெறுகின்ற திருப்பலிகள், ஆராதனைகள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படும். ஆகவே இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிருமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.